புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா நரிய நேந்தல் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ கூத்த பெருமாள் ஐயனார் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு வருடந்தோறும் நடக்கும் திருவிழாவை முன்னிட்டு புரவி எடுப்பு விழா நடைபெற்றது. இந்த புரவி எடுப்பு விழா மேலதாள வாத்தியங்களுடன் சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்திலிருந்து ஆட்டம் பாட்டத்துடன் ஆலயம் வந்தடைந்தனர். அங்கு கோவிலின் எதிர்ப்புறம் மண்ணால் செய்யப்பட்ட குதிரைகளை வைத்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு ஆண்களும் பெண்களும் சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்வாறு செய்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்றும் விவசாயம் நன்றாக விளையும் என்றும் இப்பகுதி மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் அதிமுக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட திருப்போரூர் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய பகுதிகளில் ஒன்றிய கிழக்கு செயலாளர் தையூர் எஸ் குமரவேல் ஏற்பாட்டில் மாநில அரசின் குறைபாடுகளை பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் தலைமையில் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி திருப்போரூர் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. இதில் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை நகராட்சியில் கடந்த மார்ச் மாதம் அதன் திறப்பு விழா நடைபெற்றது. அப்போது நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதினைந்து கோடியே நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் அருகிலேயே கட்டப்படும் என்று அறிவித்தார். இதனிடையே ஆட்சியர் அலுவலகம் அருகே புதிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூரில் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருப்பூர் காமாட்சியம்மன் அறக்கட்டளை சார்பில் ரத்த தான முகாம் தாராபுரம் சாலை வெள்ளியங்காடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற இரத்த தான முகாமில் காவல்துறையை சேர்ந்த காவலர்களும் சமூக ஆர்வலர்களும் தங்களது இரத்த கொடையினை தானமாக வழங்கினர். இந்த இரத்த தான முகாமில் பெறப்பட்ட நூறு யூனிட் இரத்த கொடைகள் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி தலைமை மருத்துவமனைக்கு தானமாக வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அமைந்துள்ளது கிராமிய காவல் நிலையத்திற்கு குரங்கொன்று காவல் நிலையத்திற்குள் நுழைந்தது. காவலர் அமர்ந்திருந்த இருக்கைக்கு முன்புறம் இருந்த மேசை மீது அமர்ந்து கோப்புகள் முறையாக கையாளப்படுகிறதா என சோதனையிட்டது. அனைவரது கவனத்தையும் இது ஈர்த்தது. சுமார் இருபது நிமிடத்திற்கு மேலாக மேசையின் மீது அமர்ந்திருந்த குரங்கு கோப்புகளை புரட்டி புரட்டி பார்த்தது. இதனால் காவலர் ஒருவர் தனது செல்போனில் இதை வீடியோவாக பதிவு செய்தார்.
ரொம்ப ரொம்ப கவலையோடு வந்திருக்கு சார்.
அதுக்கு ஏதாவது அது என்ன சொல்லுதுன்னா, எனக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்கன்னுது.
ஏங்க சொல்லுங்க ராஜேந்திரன் சார்.
இல்லைம்மா, அதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லி அனுப்புங்க.
அவரை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்குது, ரொம்ப நெருங்கி பார்க்குது.
இல்லை வரேன்னு சொல்லுங்க, இல்லை போயிட்டு நாளைக்கு வான்னு சொல்லுங்க. ஆ, ரொம்ப நேரம் வெயிட் பண்றாரு இல்லை அவரு.
பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கா சண்டை போட்டவங்க.
அது என்ன இல்ல, என்ன பண்றாங்கன்னு மைனூட்டா பார்த்துன்னு பாருங்க அவரு.
பாருங்க.
சிஎஸ்ஆர் எடுத்து பாரு, தள்ளி பாருங்க.
என்ன பண்ற? ஓ.
கரூர் மாவட்டம் அரசு காலனி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா சமயபுரத்து பொட்டு மாரியம்மன் கோவிலில் ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அப்போது காய்கனி அலங்காரமான ஐம்பத்தோரு வகைகள் அலங்காரத்தில் அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் கூழ் வைத்து படையல் வைத்த நிலையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை வைரம் பப்ளிக் பள்ளியின் சார்பில் உலக புலிகள் தினத்தை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து புலிகள் வேடம் அணிந்து பள்ளி மாணவ மாணவிகள் புலிகளை வேட்டையாடக்கூடாது என்பதை குறிக்கும் விதத்தில் துப்பாக்கிகளை கைகளில் ஏந்தி கொண்டும் புலிகள் முகமுடியை அணிந்து கொண்டும் சிலம்பம் சுற்றி கொண்டும் புலி வருது புலி வருது என ஒலிபெருக்கி மூலம் பாடல்கள் பாடிக்கொண்டு பொதுமக்களிடம் புலிகளை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதத்தில் கைகளில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி கொண்டு விழிப்புணர்வு கோஷங்களை முழக்கமிட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சிவகங்கை நகரில் நூற்றுக்கும் மேற்பட்ட தனியார் உணவகங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் உணவகங்களில் அரசு விதிமுறைகளை மீறி பிளாஸ்டிக் பைகள் மற்றும் தரமற்ற உணவுகள் விற்பனை செய்யப்படுவதாக எழுந்த புகாரை தொடர்ந்து சிவகங்கை உணவு பாதுகாப்பு அலுவலர் சரவணகுமார் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது சிவகங்கை நகர் திருவள்ளூர் தெருவில் உள்ள தனியார் உணவகத்தில் ஆய்வு செய்தபோது அதிகமான கலர் பூசப்பட்ட கோழி இறைச்சி மற்றும் அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பைகள் அதிக அளவில் இருந்ததால் அவற்றை பறிமுதல் செய்ததோடு தனியார் உணவகத்திற்கு எச்சரிக்கை விடுத்து முதற்கட்டமாக அறிவிப்பு வழங்கியுள்ளார்.